பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பெண் ஊழியருக்கு ஊதியம் வழங்காததை கண்டித்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தற்காலிக பெண் ஊழியருக்கு பணி நீட்டிப்பு வழங்காமல் பணி மாற்றுதல் செய்யப்பட்டதை கண்டித்தும் ஊதியம் வழங்காததை கண்டித்தும் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நிரந்தர பணியாளர்கள் தவிர டிரைவர்கள், அலுவலக உதவியாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், உதவியாளர்கள், உதவி தொழில்நுட்ப அலுவலர்கள், ஜூனியர் இன்ஜினியர்கள், எலக்ட்ரீசியன்கள் என தற்காலிக பணியாளர்களாக முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் பணிபுரியும் பெண் ஒருவருக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்படவில்லை. அப்பெண் பணிமாறுதல் செய்யப்பட்டார். இதை கண்டித்து பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர்கள் நல சங்க தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மெத்தனப்போக்கில் செயல்படும் ஏ மற்றும் பி உதவி பதிவாளர் நாகராஜ் மற்றும் நிதி அலுவலக துணை பதிவாளர் கனகராஜ் ஆகியோருக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர். இதுகுறித்து கூறுகையில், பெண் ஊழியருக்கு பணி நீட்டிப்பு வழங்காததால் ஊதியமின்றி கடும் அவதிக்கு உள்ளானார். இந்நிலையில் அவருக்கு பணியிட மாறுதல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு பல்கலைக்கழக அலுவலகத்தில் உள்ள ஊழியர்கள்தான் காரணம். எனவே அவர்களின் மெத்தன போக்கு மற்றும் அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்தவர்களை கண்டித்து போராட்டம் நடத்தப்பட்டது. பெண் தொழிலாளி என்று கூட பார்க்காமல் அவரை கடுமையாக பேசி உளவியல் ரீதியாகவும் மன உளைச்சல் ஏற்படுத்துகின்றனர். பதிவாளரிடம் முறையிட்டும் நடவடிக்கை இல்லை. உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் அடுத்த கட்ட போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். மேலும் தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நலத்துறை அரசாணையின்படி மாதம் முப்பது நாட்கள் வீதம் கணக்கிட்டு தொகுப்பு ஊதியம் வழங்க வேண்டும். இருபத்தெட்டு நாட்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இந்த நியாயமான வாழ்வாதாரம் மற்றும் சட்டப்படியான பலன்களை பதிவாளரும் நிதி அலுவலக நிரந்தர ஊழியர்களும் கூட்டு சேர்ந்து தொழிலாளர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்து வருகின்றனர். இபிஎஃப் பெனால்டி தொகை ஆறு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ஐம்பத்தோராயிரம் கட்டியுள்ளனர். சட்டவிரோதமாக பிஎஃப் பிடித்தம் நிறுத்திவிட்டார்கள். ஆறரை கோடியை தொழிலாளர் கணக்கில் வரவு வைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம் என்று தெரிவித்தார். பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர்கள் நலசங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பணியாளர்கள் உட்பட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று பெண் தொழிலாளிக்கு நியாயம் கேட்டு எமது பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர்கள் நலச்சங்கம் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தை பொதுமக்களுக்கும் வெளியுலக தோழர்களுக்கும் கொண்டு சேர்க்க வந்திருக்கும் ஊடகத் தோழர்களே, உங்களுக்கு வணக்கம். இந்த போராட்டம் என்னன்னா, முக்கியமாக இவர் எமது சங்கத்தின் பொருளாளர் தோழர் சிந்தாமணி அவர்கள். இவருக்கு பதிவாளர் அலுவலக ஏஎன்பி செக்ஷன் உதவி பதிவாளர் நாகராஜ் பணி நேரம் முடிந்து அஞ்சரை மணிக்கு மேலே ஒன்பது மணி வரைக்கும் அந்த அலுவலகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட பெ- பெண் தொழிலாளிகள் இருந்தும் அவரை மட்டுமே இருக்க சொல்லி வற்புறுத்தியுள்ளார். அவரும் ஒரு வார காலம் செய்துள்ளார். அடுத்த வாரமும் சிந்தாமணி நீதான் இருக்க வேண்டும், நீதான் லோக்கல் என்று தரக்குறைவாக பேசியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அவர் எனக்கு பணியாணை கொடுங்கள் இருக்கிறேன் என்று கேட்டதற்கு அதெல்லாம் தர முடியாது, உனது பணி நீட்டிப்பு ஆணையை நான் அனுப்ப முடியாது, என்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று ஆணவமாக பேசியுள்ளார். இதனை எங்களது தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. அதற்கு பின்னால் இரண்டு மாத காலமாக அவருக்கு பணி ரீதியாக துன்புறுத்தல்களையும் அச்சுறுத்தல்களையும் அவர் கொடுத்து வந்துள்ளார். தேவையில்லாத வேலைகளை கொடுப்பது, அவசரம் என்று ஒரு வேலையை கொடுப்பது, அதை வைத்துவிட்டு இன்னொரு வேலையை செய் என்று சொல்வது, அதை முடித்து போனால் இதையே ஏன் செய்யவில்லை என்று கேட்பது, இப்படி மன ரீதியான ஹராஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறார். இதனை தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவரது பணி நீட்டிப்பு ஆணையை அனுப்பாமலேயே வைத்திருந்து விட்டு கடந்த ஏழு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் பணிக்கு வந்தபோது, சிந்தாமணி நீ வேலைக்கு வர வேண்டாம், வெளியே போ, வீட்டுக்கு போ என்று பேசியுள்ளார். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த பாரதி மண்ணிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் பெண்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி பெண் உரிமையை மீட்டுக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்திருப்பது வெட்கக்கேடானது, அவமானப்பட வேண்டிய செயலாகும். இது குறித்து பதிவாளர் நான் வந்ததும் சரிப்படுத்துகிறேன் என்றார். அவருக்கு தொழிற்சங்கமும் தோழர் சிந்தாமணியும் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முறைப்படி கடிதம் கொடுத்தது. அவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இவருக்கு பணியிடம் மாறுதல் என்கிறார்கள். பாதிக்கப்பட்ட ஏற்கனவே துன்புறுத்தலால் துன்புறுத்தப்பட்ட தொழிலாளி, பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு தண்டனை கொடுப்பது போல் பணியிடம் மாறுதல் என்கிறார். அவருக்கு பணியை நீட்டிப்புக்கான ஆணையும் வரவில்லை, பணியிட மாறுதலுக்கான ஆணையும் கொடுக்க மறுக்கிறார்கள். இது சட்டப்படி குற்றம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதே போன்ற செயலை பதிவாளர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிறோம். காரணம் என்னவென்றால், கடந்த டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எமது சங்கத்தோழர் சிந்தாமணி அவர்கள் நிதி அலுவலகத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது எங்களுக்கெல்லாம் பிஎஃப் பிடித்தம் செய்யலாமே, ஆறரை கோடி பணத்தை பிஎஃப் கமிஷன் ஆஃபீஸ்க்கு பெனால்ட்டியாக கட்டினீங்களே, எங்கள் பணத்தானே கட்டினீங்க, ஏன் அது எங்களுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்லி உரிமையை கேட்டதற்காக அந்த அலுவலகத்திலேயே அவர் தனிமைப்படுத்தப்பட்டார், மன உளைச்சலுக்கு ஆளாகப்பட்டார். இதே போன்று அங்குள்ள துணை பதிவாளர் கனகராஜும் அங்குள்ள அலுவலர்களும் இவருடன் மற்ற தொழிலாளிகள் பேசாமலும் பண்ணாமலும் செய்திருந்து மன உளைச்சல் படுத்தி இரண்டு மாதம் கழித்து அனுப்பி ஏஎன்பி செக்ஷன் பணியிட மாற்றமும் செய்துள்ளார்கள். இதனால் அவர் கடந்த நான்கு மா ஜனவரி முதல் மே மாதம் வரை ஊதியம் பெற முடியாத நிலை ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் தாங்கிக் கொண்ட அவருக்கு மீண்டும் நாகராஜ் அவர்கள் அதே வேலையை செய்கிறார். இதனை பல்கலைக்கழக நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் உள்ளது. தற்காலிக தொழிலாளர்கள் என்பதாயே நாங்களே தான் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். அப்போது அந்த மாதிரி அராஜகம் ஊழல் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து துணை போகிறீங்களா என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுது. பதிவாளர் இதற்கு உடந்தையாக இருக்கிறாரா என்கின்ற சந்தேகம் எமது தொழிற்சங்கத்துக்கு எழுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களது நீண்டகால கோரிக்கைகளான இபிஎஃப் பிடித்தம் செய்ய வேண்டும், இஎஸ்ஐ பிடித்தம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு மா கோவை மாவட்ட ஆட்சியரின் குறைந்தபட்ச ஊதிய உயர்வை ஒன்று நாலு ஏப்ரல் மாதம் முதலே நிதியாண்டு முதலே நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை இந்த கடந்த மூன்று வருட காலமாக இந்த பல்கலைக்கழகம் முற்றிலும் புறக்கணித்துள்ளது. எஃப்ஓ என்பவர், அவர் ஃபாரின் சர்வீஸ் என்றாலும் கூட முருகன் அவர் பெயர், அவர் முற்றிலும் இங்கு மாறுவேடம் போட்டு நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அது தொடர்பாக துணைவேந்தர் குழுவும் கூப்பிட்டு இதெல்லாம் செய்யுங்க, உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னால் கூட இல்லை சார் எனக்கு இதில் தெரியாது சார், அவர் அவர் துறை வேலை என்னவென்று அவருக்கே தெரியவில்லை. அப்படிப்பட்ட எஃப்ஓ இங்கு தேவையா? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், பாரதியார் பல்கலைக்கழக நிதி அலுவலகம் முடங்கி போய் கிடக்கிறது, முடக்குகிறார்கள். அங்குள்ள அலுவலர்கள் மிகவும் மோசமாக நடந்து கொள்கிறார்கள். தொழிலாளிகளுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது என்பதற்காக எஃப்ஓவையே மிரட்டுகிறார்கள். எஃப்ஓ பயந்து கொண்டு அது சரியில்லை இது சரியில்லை என்று பொய்க்காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் உடனடியாக மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் தலையிட்டும் உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்கள் தலையிட்டும் இந்த பல்கலைக்கழக நிர்வாக சீர்கேட்டினை தடுத்து நிறுத்த வேண்டும், பல்கலைக்கழகம் அழிந்து போவதை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.